Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். நாடி நாரணன் நான்முகன் என்று இவர் தேடியும் திரிந்தும் காணவல்லரோ, மாட மாளிகை சூழ் தில்லை அம்பலத்து ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. திருமாலும் பிரமனும் ஈசனை நாட வேண்டும் என்று முறையே பூமியில் குடைந்து தேடியும் வானில் திரிந்தும் சென்றனர். அவர்களால் காண இயலவில்லை. அதற்கு காரணம் மாட மாளிகைகள் சூழ்ந்த தில்லையில் மேவும் அம்பலத்தில் ஆடும் நடராஜ பெருமானின் திருப்பாதமானது என் நெஞ்சினில் இருப்பதேயாகும். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் பதினேழாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். பலாத்வா புண்ணியானாம் மயி கருணையா வா த்வயி விபோ பிரசன்னேபி ஸ்வாமின் பவதமல பாதாப்ஜயுகலம் கதம் பஷ்யேயம் மாம் ஸ்தகயதி நம சம்பிரமஜுஷாம் நிலிம்பானாம் ஸ்ரேணிர் நிஜகனக மாணிக்ய மகுடைஹி. தொடர்வது இப்பாடலின் பொருள். விபோ எங்கும் நிறைந்திருப்பவனே, சுவாமின் என்னுடைய எஜமானரே, ஃபலாத்வா புண்ணியானாம் மயி கருணையா வா த்வயி முற்பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பயனாகவோ உண்மையிலேயே என்மேல் இருக்கிற கருணையாலோ, த்வயி பிரசன்னேபி நீங்கள் என் முன் தோன்றியும் கூட, பவதமல பாதாப்ஜ யுகலம் உங்களுடைய தூய்மையான திருவடி தாமரைகளை கதம் பஷ்யேயம் நான் எவ்வாறாக தரிசனம் செய்வது? நம சம்பிரமஜுஷாம் நிலிம்பானாம் ஸ்ரோணிகி உம்மை வணங்குவதில் ஆர்வம் கொண்ட தேவர்களின் கூட்டம் நிஜ கனக மாணிக்ய மகுட்டைகி அவர்கள் அணிந்துள்ள மாணிக்கம் இழைத்த பொற்கிரீடங்களால் மாம் ஸ்தகயதி என்னை தடுத்து விடுகிறார்கள். இறைவனுடைய திருவடிகளில் பக்தி நிலைக்காவிட்டால் சித்திகளை நாடி மனது சிதறிப்போகும். பூர்வ புண்ணியத்தாலும் இறைவனுடைய கருணையாலும் அவருடைய திருமுன் செல்லும் பாக்கியம் கிடைத்தாலும் போகத்திற்கும் பதவிக்கும் போட்டியிடுபவர்களின் கூட்டம் அவருடைய திருவடி தரிசனத்தை நமக்கு கிட்டாமல் செய்துவிடக்கூடும். அவர்கள் குறுக்கிடாமல் இருக்கும்படியும் இறைவனே அருள் புரிய வேண்டும்.
கிரீடங்களும் குண்டலங்களும் ஆபரணங்களும் இறைவனிடம் சேருவதற்கு இடையூறுகள் ஆகின்றன. நம் இதயத்தில் இறைவனுடைய திருவடிகளை காண முயலும் போது அம்மாதிரி மறைவுகள் ஏற்படக்கூடும். நமக்கு உள்ளேயும் அப்படிப்பட்ட தேவர்கள் பலர் உள்ளனர். நந்தனார் சிதம்பரம் சென்றபோது அவருக்கு நன்றாக காட்சி கொடுப்பதற்காக நடுவில் இருந்த நந்தியை சற்று விலகி இருக்கும்படி சிவபிரான் கட்டளையிட்டார். சற்றே விலகியிரும் பிள்ளாய், சந்நிதானம் மறைக்குதாம் என்று நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள் கூறுகின்றன. இதையே திருவள்ளுவரும் தமது திருக்குறளில் தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார். பாதாப்ஜ யுகலம் என்னும் திருவடித் தாமரையை போற்றும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் அழகாய் செவிமடுத்து கேட்போம்.
फलाद्वा पुण्यानामये फलाद्वा पुण्यानामये करुणया वा त्वयि विभो करुणया वा त्वयि विभो प्रसन्ने बि स्वामिन् प्रसन्ने बि स्वामिन् भवत् अमल पादाब्जयुगळं भवत् अमल पादाब्जयुगळं कथं पश्येयं मां कथं पश्येयं मां स्थगयति नमः सम्भ्रम जुषा स्थगयति नमः सम्भ्रम जुषा निलीम्पाणां श्रेणी निलीम्पाणां श्रेणी निजकनकमाणिक मकुटै निजकनकमाणिक्य मकुटै निजकनकमाणिक्य मकुटै।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் காண இருப்பவர் அதிபத்த நாயனார். அதிபத்தர் நாகைப்பட்டினத்தில் மீனவர்களுக்கு தலைவராக விளங்கியவர். தாங்கள் பிடித்து வந்த மீன்களை மீனவர்கள் அதிபத்தரிடம் ஒப்படைப்பது வழக்கம். அவர் அவற்றில் மிகச்சிறந்த மீன் ஒன்றை தேர்ந்தெடுப்பார். அதை சிவபெருமானுக்கு காணிக்கை என்று கடலுக்குள் மீண்டும் விட்டுவிடுவதை அவர் குறிக்கோளாக கொண்டவர். சில நாட்கள் ஒரே ஒரு மீன் கிடைத்தாலும் அதை கடலுக்குள் விட்டுவிடுவார். இதனால் அவர் பரம ஏழையானார்.
மற்றும் ஒரு நாள் விலை மதிக்க முடியாத நவமணிகளால் ஆன ஓர் அதிசய மீன் வலையில் சிக்கியது. இந்த மீனை விற்றால் ஏராளமான பொருள் கிடைக்கும் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் சிறிதும் தயங்காமல் அந்த பொன்மீனை அவர் சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து விட்டார். வறுமையிலும் சிவத்தொண்டு புரிந்த அதிபத்த நாயனாருக்கு சிவபெருமான் காட்சி தந்து அருளினார். சிவானந்த லகரியின் பதினேழாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் அதிபத்த நாயனார் பற்றிய செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.